அடுத்தது செவன்த்தில் இருக்கக்கூடிய டேர்ம் 1ல் கம்ப்யூட்டர் பற்றி ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ரொம்ப பேசிக்கான இதாக இருக்கும், சரிங்களா? ஸோ நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அளவுக்கு இதில் எதுவும் வந்து பெருசு கிடையாது. சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். டெட் எக்ஸாமுக்கு தேவையான சயின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பற்றியான ஒரு பார்ட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா 7th first term புக்கில் இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் பற்றினது அப்படின்றனால நான் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பேசிக்கான தகவல்கள் தான் 7வது பிள்ளைங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க அதிகமாக பயன்படுத்திருக்க மாட்டாங்க அப்படின்றனால. ஸோ அதுதான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறோம். ஜஸ்ட்டு வந்து இதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணாலே போதும், நீங்கள் படித்து பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் இந்த மெட்டீரியல் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ எப்படி வந்து ஃபோட்டோ ஸ்டோரி வைக்கிறது, சரிங்களா, எப்படி வந்து ஃபோட்டோவை வீடியோவாக மாற்றுறது அப்படின்றதான பேசிக்கான இதுதான் இது. இன்றைக்கி எல்லாருமே நம்ம வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். ஸோ இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப பேசிக்கான விஷயந்தான் இருக்குது. இதில் பிள்ளைங்களே அப்படி தான் இருக்குங்க. அதனால் நான் இதை பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இந்த எக்ஸ்ப்ளனேஷன்லாம் பார்த்துக்கோங்க. PNG அப்படின்னா போர்ட்டபிள் நெட்வொர்க் கிராஃபிக்ஸ், JPG அப்படின்னா ஜாயின் பிக்சர்ஸ் எக்ஸ்பர்ட் குரூப், அப்புறம் ஜிஃப் அப்படின்றோம் இல்லையா, அதுக்கு வந்து கிராஃபிக் இன்டர்சேஞ்ச் ஃபார்மட், டிஃப் அப்படின்னா டேக்டு இமேஜ் ஃபைல் ஃபார்மட், PSDனா ஃபோட்டோஷாப் டாக்குமெண்ட், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்பென்ஷன்ஸ் இதுலேருந்து கேட்பாங்க. அப்புறம் வெக்டர் கோப் ஃபைல்ஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றி கேட்பாங்க. .EPS அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. .EPS அப்படின்னா என்கேப்சியூல்டு போஸ்ட் ஸ்கிரிப்ட் அப்படின்றது அர்த்தம். AI அப்படின்னா Adobe Illustrator art work, PDF அப்படின்னா போர்ட்டபிள் டாக்குமெண்ட் ஃபார்மட். இது ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். SVG அப்படின்னா ஸ்கேலபிள் வெக்டர் கிராஃபிக்ஸ், அப்புறமேட்டு டாட் ஸ்கெட்ச். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வரைகிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது. அடோப் இல்லுஸ்ட்ரேட்டர், ஸ்கெட்சு, அப்புறமேட்டு இங்க்ஸ்கேப் அப்படின்றது எல்லாமே, சரிங்களா? ஸோ எப்படி வந்து ஒரு பெயிண்ட் ஓப்பன் பண்ணி படம் வரையுது அப்படின்றதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களை கொடுத்துருப்பாங்க. இதோட பயிற்சி வினாக்கள்லேருந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் ஷோராக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்துடும். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள் முக்கியமாக, சரிங்களா? இது வந்து குட்டியோண்டு வீடியோ தான். நேற்று போட்ட வீடியோ, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்துட்டு வாங்க. அது மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கும். வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஜஸ்ட்டு வீடியோ பார்த்தா மட்டும் போதும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஏன்னா அங்கே போய் நீங்கள் டெஸ்ட் தான் எழுத போகிறீங்க. அதனால் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்தா தான் அது உங்களுக்கு வரும், சரிங்களா? இங்கே கொஸ்டின் நம்பர் 1 இருக்குது. ஸோ இந்த வினாக்கான விடைகள் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் கொடுக்குறேன், அதையும் வந்து பாருங்கள் அவசியம்.
வெறும் 20 கொஷின் தான் இருக்குது. இந்த 20 கொஷின்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 20ல் ஒன்று தான் உங்களுக்கு ஒரு மார்க்கு தரப்போகுது. ஸோ ஒவ்வொரு மார்க்கும் வந்து வெற்றியை உறுதிப்படுத்தும் அப்படின்றனால நம்ம எந்த விதமான ஆப்ஷனையும் விட்டுறக்கூடாது. அதனால் எல்லா ஆங்கிள்லையும் யோசித்து வந்து எழுதுங்க. ஸோ இதுக்கான விடை என்ன சார் பண்ணுறது அப்படின்னா கவலையப்படாதீங்க. இந்த வீடியோவோட லாஸ்ட்லேயே அதுக்கான விடையும் வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன். அதனால் வீடியோவை பாஸ் பண்ணி, சரிங்களா, மூவ்மெண்ட் பண்ணி முன்னாடி பின்னாடி மூவ்மெண்ட் பண்ணி அதுக்கான விடையை பார்த்து குறித்து வச்சுட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் எழுதி பாருங்கள். பட் கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஒரு மார்க் இதுலேருந்து ஷோராக வந்துடும், கண்டிப்பாக ஒரு மார்க் வந்துடும். 20 கொஸ்டின் படிக்க போகிறீங்க, அந்த 20 கொஸ்டின்லேருந்து ஒரு மார்க் வருது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? ஜஸ்ட்டு ஒரு 3-4 நிமிஷம் வீடியோ தான் இது. ஸோ இந்த 4 நிமிஷம் வீடியோலேயே உங்களுக்கு ஒரு மார்க் இவ்வளோ ஷோராக நான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் எந்த வித டெட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரோ இல்லை எந்த விதமான கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள், கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஜஸ்ட்டு ஒரு கொஸ்டினாச்சும் வந்திருக்கும், சரிங்களா? நம்ம டெட் எக்ஸாம்ன்றனால ஸ்கூல் புக்லேருந்து அந்த ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது வந்து இதோ இந்த மாதிரி இந்த சுருக்கம் என்னது, இது எப்படி விரிவாக்குறது, பிடிஎஃப்னா என்ன, ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் விட்டுறாதீங்க. ஏதோ டெக்னிக்கலாக கேட்டாலும் நம்மளால் எழுத முடியணுன்றனால தான் இந்த 20 கொஸ்டினையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து கரெக்டாக பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள் அவசியம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.